Hi friends, welcome to R S All Rounder. இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனலில் ரொம்பவே சிம்பிளான கடுகு சாதம் தாங்க செய்ய போகிறோம். இந்த ரெசிபி டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மேக்ஸிமம் ஒரு டென் மினிட்ஸ்குள்ளாரியே செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம எப்பவுமே கடுகு தாளிப்பு பொருளாக மட்டும்தாங்க யூஸ் பண்ணுவோம். அந்த கடுகுல ஒரு முறை இது மாதிரி சாதம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவே சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் கூட. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு தேவையான பொருள்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஆயில் எதுவும் ஆட் பண்ணிக்காமல் ரெண்டு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, இது கூடவே அரை டீஸ்பூன் வர கொத்தமல்லி, கால் டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ரெண்டு வரமிளகு ஆட் பண்ணிக்கிறேன். மிளகு உங்களோட காரத்துக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சு வரணும், அப்போ தான் அந்த கசப்புத்தன்மை இருக்காது. இப்போ இது நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கடுகு நல்லா வெடிச்சு வர ஆரம்பிக்குது. நம்ம ஆட் பண்ணிக்கிட்ட பருப்பெல்லாம் நல்லா செவந்து நிற மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்க, ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிட்டு எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணிக்காம நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதே பேனில் ஒன்றரை டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இருக்கு. இப்போ அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். மிளகா ஆல்ரெடி நம்ம ரெண்டு அரைச்சிருப்போம். ஸோ உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வரட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மல் போகிற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மல் போயிருச்சு. இப்போ இது கூடவே நம்ம தேவையான அளவு சாதம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்ட கடுகு பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சாதத்தோட எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நம்ம கடுகு எப்போவுமே தாளிக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிப்போம். கடுகுல நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ ஒரு முறை இந்த மாதிரி சாதம் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், நம்மளோட கடுகு சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரம் மட்டும் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க.
இதில் இந்த கடுகோட கசப்புத்தன்மை கொஞ்சம் கூட இருக்காதுங்க. நம்ம கடுகு ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போதே நல்லா வெடிச்சு வர அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பவுடரை அரைச்சி ஆட் பண்ணுறோம். ஸோ அந்த கசப்புத்தன்மை கொஞ்சம் கூட இருக்காது. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவே சிம்பிளான Lunchbox recipe டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இது கூட ஒரு அப்பளம் பொரிச்சு அது கூட இந்த சாதம் சர்வ் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே அல்ட்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட RS All Rounder சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.